ஒழுந்தோத்தலை கொண்டு போய் தட்சணாமூர்த்தி சாமிகிட்ட கொடுக்குற சாமி வாங்கிட்டு தட்சணாமூர்த்தி சாமி எப்பவும் யாரையும் பேர் சொல்லி கூப்பிட மாட்டார் ஆண்டவா ஆண்டவான் தான் கூப்பிட எல்லாரும் அவருக்கு பழனி ஆண்டவன் தான் ஆண்டவா இது யார் கொடுத்தா அவன் கொடுத்தானா ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு வெத்தலை வேணும்னு தெரிஞ்ச உனக்கு என்னையை நம்பி ஒரு குடும்பம் ஒன்று உட்காந்துருக்கு அவரை நம்பி ஒரு குடும்பம் ஒன்று வந்தது மும்பையிலிருந்து பையனால் நடக்க முடியாது பேச முடியாது உட்கார வச்சிருக்கிறான் அவனை குணப்படுத்தலாம்லடா ஆண்டவா சொன்னதுதான் தாமதம் அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் அந்த பையனை வாசல்ல உட்கார வச்சிருக்காங்க இதெல்லாம் பழனியில் நடக்குது வாசல்ல உட்கார வச்சிருக்கிறாங்க பையன் கழுத்துல செயின் போட்டிருக்கிறான் தங்க செயின் அருணாக்குடி வரும் பையன் வேகமாக வந்து அவன் இடுப்புல இருந்து அத்துட்டு ஓடுறான் உடனே இவன் உட்கார்ந்து இருந்தவன் வீல் சேரில் உட்கார்ந்து இருந்தவன் திருடன் திருடன் திருடன்னு கத்திட்டு ஓடுறான் பின்னாடி அவங்க அம்மா அழுகிறா போனவே பழனிமலை அடிவாரத்தில் அதை போட்டுட்டு ஓடிவிட்டான் வந்தது யாரு?